Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. காஞ்சிபுரம் ஸ்ரீ ராஜகுபேரர் கோயிலில் மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் வெள்ளகேட் பகுதி குபேரப்பட்டினத்தில் புதியதாக கட்டப்பட்டுள்ள ராஜகுபேரர் கோயில் மகா கும்பாபிஷேகம் இன்று நடைபெற்றது. சிவபெருமானிடமிருந்து செல்வத்தின் அதிபதியாக வரம் பெற்றவர் ஸ்ரீ ராஜகுபேரர். செல்வங்களை வாரி வழங்கக்கூடிய சக்தி வாய்ந்த இவருக்கு காஞ்சிபுரம் குபேரப்பட்டினத்தில் புதியதாக கோயில் கட்டப்பட்டு இருந்தது. இக்கோயிலில் இன்று ராஜகோபுரத்திற்கு கும்பாபிஷேகம், இதனை அடுத்து மூலவருக்கு சிறப்பு அபிஷேகமும் தீபாராதனைகளும் நடைபெற்றன. கும்பாபிஷேகத்தையொட்டி 3 யாக குண்டங்கள், 151 கலசங்கள் யாகசாலையில் வைக்கப்பட்டு சென்னை வடபழனி கோயில் அர்ச்சகர் சவுந்தரராஜன் தலைமையிலான 11 சிவாச்சாரியர்கள் யாகசாலை பூஜை நடத்தினார்கள். யாகசாலை பூஜைகள் நேற்று மாலை தொடங்கியது. கும்பாபிஷேகம் ஏற்பாடுகளை கோயில் நிர்வாக அறங்காவலர் ராஜகுபேர சித்தர் சுவாமிகள் தலைமையிலான விழா குழுவினர் ஏற்பாடு செய்திருந்தனர். காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் தினேஷ்.
கொஞ்சம் டவுன் பண்ணலாம்.
யாகசாலா பூஜா சமயே யாகோதயாதி வாங்கிக்கோ. ஒரு சொட்டு ஜலத்தை.